தன்னோட சோகங்களை மறைத்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள் swathi.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
நீங்கள் யாரை சார்ந்தும் வாழாமல் நீங்கள் எடுக்கும் முடிவுகளையே நீங்கள் பயன்படுத்தணும். ஆனால் பொதுவாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்கிறது என்னோட ஆலோசனை. ரெமான்ஸ் மாடல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறவங்க, அற்புதமான அழகு உடையவர்கள். இவங்களை நம்பி நம்ம பட்டினியாக போனாலும் அவங்களுக்கு வச்சுருக்க சாப்பாடை போட்டு நம்மளை ஒரு திருப்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம் சார். அனுசம்னாவே மகாலட்சுமி, வெற்றின்னு பேர். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்ப்புகளை மீறி வெற்றி சிம்மாசனத்தில் அமரக்கூடியது தான் இந்த அனுஷம். எப்போதுமே யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க, அவங்க நினைக்கிறதே செய்வாங்க. இந்திரனை போல் வாழும் நட்சத்திரம் எதுன்னா கேட்டை. ஏன்னா கேட்டை நட்சத்திரம் வந்து மனக்கோட்டை கட்டி வாழ்பவர்கள்னு ஒரு பழமொழி உண்டு. மனசுக்குள்ளே கோட்டை கட்டுவாங்க, நான் அப்படி ஆக போகிறேன் இப்படி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு சரிட்டேன் விடிஞ்சிருச்சு இனி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு பொசுக்குன்னு போயிடுவாங்க. நம்பினவர்களை சந்தேகப்படுபவர்கள். சமயத்தில் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நல்ல முயற்சி பண்ணுங்கள், இப்போ உடனே வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. வியாபாரிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
swathi, நீங்கள் சுவாதியோட பழகி பாருங்களேன், ரொம்ப ஒரு அற்புதமான நட்சத்திரங்களில் ஒன்று. கவலையே பட மாட்டாங்க. நீங்கள் ஒரு நண்பர்கள் பாருங்கள், இன்றைக்கி அவங்க பஸ்ஸுக்கு காசு இல்லை, நடந்து வர்றாங்க. இப்போ இந்த swathi நட்சத்திரம் ஒரு நண்பர், அவர் நடந்து வந்துக்கிட்டு இருக்கார். நீங்கள் போங்க, என்னப்பா நடந்து வர்ற அப்படின்னா என்கிட்ட பணம் இல்லை அதனால் நான் நடந்து வரேன் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. வாக்கிங் வந்தேன்னு சொல்லுவாங்க. அப்போ தன்னோட சோகங்களை மறைத்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள் swathi. பாயிண்ட் ஒன்று. இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்குது. இந்த swathi நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் எந்த தெய்வமே கருவில் தான் உற்பத்தி ஆகிறதாக ஏதோ ஒரு வகையில் உற்பத்தி ஆகி வந்ததாக சொல்லுவாங்க. ஆனால் சுவாதிக்கு மட்டும்தான் எதுலேயுமே உற்பத்தி ஆகாமல் ஓப்பன் ஆகி வர்றது. தூண் வெடிக்குது, நரசிம்மர் வெளியில் வர்றார். அப்போ எந்த கருவழியும் வராதவர்கள் இந்த swathi நட்சத்திரத்தில் இருக்க நரசிம்மர். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் யாரை சார்ந்தும் வாழாமல் நீங்கள் எடுக்கும் முடிவுகளையே நீங்கள் பயன்படுத்தணும். ஐடியா கேட்காம செய்யக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் தொழிலுக்காக வந்தார், அழித்தார், திருமணம் பண்ணார், சாந்தம் அடைஞ்சார். அப்போ அழிக்கும் தொழில் இங்கே வந்துருச்சா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பில்டிங் கட்டுற வேலையை செய்யக்கூடாது.
பில்டிங் கட்டுற வேலையை செய்யக்கூடாது. பில்டிங் இடிக்கிற வேலையை செய்யலாம். பழைய பில்டிங்கெல்லாம் இடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வேலையை செஞ்சிட்டீங்கன்னா நீ வெற்றியாளர். பழத்தை ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது. பழத்தை அழிக்கிற மாதிரி ஜூஸ் போடுறது, பழக்கடை வச்சுக்கிறது, பழத்தை வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரி செய்யணும். ஆனால் பொதுவாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்கிறது என்னோட ஆலோசனை. சுவாதியில் வந்து நிறைய பேர் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிலாம் இது பண்ண முடியாது. இந்த நிறைய எல்ஐசி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி பேசுவதன் மூலியமாக இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க. ஆசிரியர் தொழிலில் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க. ஏதாவது ப்ரொடக்ஷனில் மட்டும் போய் மாட்டிக்கிறாதீங்க, அது உங்களுக்கு வீக்கு. ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களும் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களும் எப்படியாவது நீங்கள் டெவலப் ஆயிடுறீங்க. இந்த ரெண்டாம் பாதமும் மூணாம் பாதம் இருக்குது இல்லையா, அவங்க தான் சொல்கிறத கேட்குறது இல்லை. அவங்க நீங்கள் சொல்கிறத கேட்டால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். நீங்களாக இப்போ மற்ற ரெண்டு பேருக்கும் நீங்கள் யார் பேச்சையும் கேட்க வேணாம், நீங்களே சுயமாக முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ரெண்டும் மூணாம் பாதமும் யார்கிட்டையாவது ஒரு ஆலோசனை வாங்கணும். அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போகிறது தான் பெஸ்ட்டு. எந்த சூழ்நிலையும் நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம், பிஸ்னஸுக்கு பண்ண வேண்டாம். பார்ட்னர்ஷிப் போடுறேன், நான் வந்து பணம்லாம் போட மாட்டேன், எனக்கு நண்பர்கள் உதவி செய்கிறாங்க, நான் ஒர்க்கிங் பார்ட்னர், எவனும் சம்பளமே கொடுக்க மாட்டேன். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கும் சம்பளத்தை ஒழுங்கா வாங்க தெரியாது. யார் வேணாலும் நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள், ஓனர் மற்றவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுப்பாரு, இவங்களுக்கு மட்டும் ஏன் தான் கொடுக்க மாட்டுறாருன்னு தெரியல. அது என்னமோ ப பழக்கம், அதை வந்து நீங்கள் சரி பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. அதில் நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. மருத மரம் சார், நிறைய ஊர்களில் சிவகங்கை மாவட்டம்லாம் மருத மரத்தை ரொம்ப தெய்வம் போல் வணங்குவாங்க. இந்த சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க என்ன பண்ணணும்னா மருத மரத்தை வச்சு வளர்க்குறது ரொம்ப விசேஷம். மருத மரத்தில் ஒரு கிளி கூடு கட்டி அல்லது அந்த அதை முட்டையிட்டு வளர்க்குது இல்லையா, பொந்தில் வச்சு முட்டையிட்டு அந்த இதில் வந்து ஒரு கிளி குஞ்சு வந்துச்சுன்னா அந்த கிளி வந்து பேசும் ஆற்றலுடையது. அவ்வளவு பவர்ஃபுல்லானது இந்த மருத மரம். அதுக்கடுத்து பாருங்கள், இவங்களுக்கு வெற்றிக்குரிய சின்ன தேனி. தேனி இருக்கு இல்லையா, அது மாதிரி சுறுசுறுப்பானவர்கள், மகிழ்ச்சியானவர்கள், ரீங்காரம் உடையவர்கள். இந்த தேனியை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அதனுடைய வெயிட்டுக்கு அது ரெக்கைக்குனால் பறக்க முடியாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதையும் மீறி அது பறந்து சுறுசுறுப்பாக இருக்கும். அப்போ உங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்கிற விஷயத்தை நீங்கள் செய்ய முடியும். நல்லா பாருங்கள், தேனி வந்து கஷ்டப்பட்டு எல்லா தேனியும் எடுத்துகிட்டு வருது, எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டி நல்லா வச்சுருக்கு. கடைசியில் யாராவது ஒருத்தர் அபகரிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் எப்போதுமே யாரை நம்பியும் எந்த பணமோ நகையோ ஒப்பந்த பத்திரங்களோ, அதே மாதிரி நம்ம இந்த பவர் பட்டா கொடுக்குறோம் பாருங்கள், அதெல்லாம் இவங்க செய்யக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துருங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா, ஏற்கனவே துளாராசிக்கு ரொம்ப நிறைய சொல்லிட்டோம், சித்திரைக்கு சொன்னோம் இல்லையா, அதே தான். சனினால யோகம், குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது நல்ல விசேஷம், கேது வந்து சிம்மத்துக்கு வர்றது அதை விட பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தை நீங்கள் விட்டுறாமல் ஜெயிக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. நீங்களும் வெற்றியாளராக மாறணும்.
அன்பு விசாக நட்சத்திர நேயர்களே, ரெமான்ஸ் மாடல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறவங்க, அற்புதமான அழகு உடையவர்கள். ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் எல்லாம் துலாத்தில் இருக்குது. நாலாம் பாதம் மட்டும் விருச்சிகத்தில் இருக்குது. இந்த விசாக நட்சத்திரத்தை பிறந்த உடனே முடிஞ்ச வரைக்கும் குழந்தைய தத்து கொடுத்து வாங்க. ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, விசாகத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா ஒரு முறை தத்து கொடுத்து வாங்கிடணும். ஏன்னா தந்தைக்கு நிறைய ஆரம்பத்தில் ஒரு சிரமத்தை கொடுத்துருது. அதுக்கு பின்னாடி கஷ்டப்பட்டு எப்படியாவது தந்தை நல்ல நிலைமைக்கு வந்துடுறாரு. இவங்க பார்த்தீங்கன்னா பேங்க் வேலை, இந்த மாதிரி விஷயங்கள், ஆசிரியர் பணிகள், இந்த டாக்டர் சம்மந்தமான விஷயங்கள், காவல்துறையில் இருக்கவங்க, இதிலெல்லாம் நிறையா இருப்பாங்க. இவங்களை நம்பி நம்ம பட்டினியாக போனாலும் அவங்களுக்கு வச்சுருக்க சாப்பாடை போட்டு நம்மளை ஒரு திருப்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம் சார். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நட்சத்திரம். ஆனால் ஏனோ தெரியல, இவங்க பண்ணுற ப்ரோக்ராம்ல ஏதாவது ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு இது விஷயத்தில் தோக்குறாங்க. ஒரு சிலர் தான், நூறு பேர் எடுத்தோம்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் விசாகத்தில் வின் பண்ணவங்கள நீங்கள் பார்க்க முடியும். அப்போ என்ன செய்யணும்? பேசாமல் வேலைக்கு போயிடுறது உத்தமம். நகை கடையோ, அடகு அடமானம் விற்கிறதோ, அல்லது நகை செய்கிறதோ, இப்படி ஏதோ ஒரு துறையை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஒரு பெரிய தொந்தரவுகள் இல்லை. விசாக நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தேன் அப்படின்னு சொல்கிறது. தேனி இருந்தால் தானே தேன் வரும். swathi தேனி, இவங்க தேன். அப்போ இவங்க எப்போதுமே swathi நட்சத்திரத்தோட கொஞ்சம் கனெக்டிவிட்டியில் இருக்கும். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பரம மைத்திரம் அப்படின்னு பேருங்க. அந்த பரம மைத்திரத்தில் இருக்கவங்க வந்து ரொம்ப பெரிய வெற்றியை தருவாங்க. யாருமே அவங்க அந்த swathi நட்சத்திரத்தை கொஞ்சம் கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா நல்லது. அதே மாதிரி தனத்தாரைன்றது அனுஷம். இந்த விசாகத்துக்கு அடுத்தது அனுஷம். அவங்களோட கனெக்டிவிட்டியில் இருக்கணும், கொஞ்சம் ஆலோசனை கேட்டுக்கணும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டாக்க நல்லது. இந்த விசாக நட்சத்திரத்தில் நிறைய கல்யாணம், திருமண வாய்ப்பு, தொழில் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் ஒரே ஷெட்யூல். சோழவந்தான் பக்கத்தில் குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்குது. எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த ஊருக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்கும். அப்புறம் மரங்கொத்தி பறவை அப்படின்னு ஒரு பறவை இருக்குங்க. அந்த பறவை, அந்த மரங்கொத்தி பறவை, செங்குருவி பறவை, இதெல்லாம் நமக்கு வச்சுக்கலாம். செங்குருவி தான் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். விழா மரத்தை நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. புலியோட படம் நீங்கள் மட்டும் வச்சுக்கலாம். முதல் வந்து சிங்கம் புலியெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. இந்த புலியோட கண்ணு நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ புலி மேலே யார் உட்காருவா? ஐயப்பன் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த ஐயப்பனோட படங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி லட்சுமி சார்ந்த வழிபாடுகள் செய்கிறது விசாகத்துக்கு நல்லது. விளாம்பழம், நம்ம பிள்ளையார் சதுர்த்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விளாம்பழம்லாம் விற்பாங்க. அந்த விளாம்பழம்லாம் நீங்கள் எல்லாருக்கும் வாங்கி தானம் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். தேன் வாங்கி எப்போதுமே மற்றவங்களுக்கு கொடுங்க. எப்போ வந்தாலும் சரி தேன் வாங்கி மற்றவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பொதுவாக இந்த துளாராசியில் இருக்கவங்களுக்கு பூரா ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக ராசியில் இந்த விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துலேருந்து சனி அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு, பிரச்சனைகள் இல்லை. நாலாம் இடத்துல ராகு இருக்கார். வீடு கட்டணும்னா மாடி வீடு கட்டலாம், அல்லது கட்டின வீடை வாங்கிக்கலாம். ஒரு ஃப்ளோர் கட்டுற மட்டும் ப்ரோக்ராம் பண்ண வேணாம். கட்டினா ரெண்டு ஃப்ளோருக்கு மேலே கட்டுற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிங்கன்னா வெற்றி பெறலாம். ஏன்னா ராகுன்னா அடுக்குமாடி.
அதனால் மாடி வீடுகள், மாடிக்கு மேலே மாடி கட்டுறது அது ரொம்ப சிறப்படையும். அம்மாவுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் குறையுது. ஏழாம் இடத்துல இருந்த குரு நல்லா இருக்கார் வருட ஆரம்பத்தில். அதனால் ஆறு மா அது மே ஜூன் வரைக்கும் நான் எந்த விஷயத்தையும் வேகமாக செஞ்சுருங்க. ஜூனுக்கு பின்னாடி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ச அமைதியாக இருந்துக்குங்க. அதிசாரத்தில் போகும்போது அதுக்கு அடுத்த விஷயங்களை பண்ணலாம். ஆனால் இந்த இந்த டைம் வந்து குரு வந்து ஒரே ராசியில் இருக்கிற மூணு ராசியை கடக்கிறார். கட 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 கடன்னு போவார், கட கடன்னு வருவார். அதிசாரம்லாம் இருக்கிறதுனால பெரிய மிதுனத்தில் அதிக நாள் இருக்க மாட்டார். ஒரு அஞ்சு ஆறு மாதம் தான் இருக்கிறார். அதனால் பெரிய பாதிப்பு நிறைய ராசிகளுக்கு இல்லை. ஏன்னா ரெண்டு விதமான பலன்களில் ஒரு விதமான பலன் இந்த அஞ்சு மாதத்துக்கு மட்டும்தான் குறைவான பலன்கள். அதே மாதிரி அதிர்ஷ்ட பலன் அஞ்சு மாதத்துக்கு ஒரு சில ராசிகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு ஏழாம் இடத்துல இருக்கும்போதே திருமண வாய்ப்புகளுக்கு ஏற்பாடு ஆகிக்கிட்டு இருக்க குழந்தைகளுக்கு வந்து உடனே செஞ்சுருங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியத்தை தடுமாற்றத்தை விட்டுறாதீங்க, அதாவது தடுமாற விட்டுறாதீங்க. இப்பயே கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா ஏழில் சமசப்தமாக இருக்கும்போது பெண்களால் எப்போதும் யோகம் அடையக்கூடிய ராசியாக அந்த விருச்சிக ராசி இருக்குது. வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது, இதை விட்டுற வேண்டாம். அனுச நட்சத்திர நண்பர்கள், மகாலட்சுமி தான் அதிர்ஷ்ட சின்னம். அனுசம்னாவே மகாலட்சுமி, வெற்றின்னு பேர். என்னங்க நண்பன் அப்படின்றது பேர். அப்போ இந்த அனுசம் வந்து எப்போதுமே ஒரு நட்புலேயே எல்லாருக்கும் பெரிய விசேஷமான நட்புகளை கொண்ட நட்சத்திரத்தில் அனுசம். அரசாங்கத்தை ஆளுமை செய்கிறதும் அனுசம்தான். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. காலங்கள் வந்து எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்ப்புகளை மீறி வெற்றி சிம்மாசனத்தில் அமரக்கூடியது தான் அந்த அனுசம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு நாலுலேருந்து அத்த அர்த்தாசம சனி வந்து பஞ்சமஸ்தானத்துக்கு போயிடுச்சு. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏழாம் இடம் என்பது பொதுமக்களை குறிக்கிறது. ஏழில் குரு இருக்கும்போது விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம்லாம் பொதுமக்களுடைய ஆதரவுகள் நல்லா கிடைக்கும். அப்போ நீங்கள் இப்போ ஆரம்பத்துலேயும் ஒன்றும் தொந்தரவு இல்லை. இதில் பத்தாம் இடத்துல கேது இருக்கிறார். பதினோராம் இடத்துல இருந்த கேது பத்தாம் இடத்துக்கு போயிட்டார். அதனால தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் முன்னெச்சரிக்கை வேணும். ஆனால் பெரிய பாதிப்பு இல்லை. பத்தில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பெல்லாம் கொடுக்க மாட்டார். நாலில் இருக்கிறதுனால வாகனங்கள், பழைய வாகனங்கள் எதையும் வாங்க வேண்டாம் விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு. அனுச ஒன்றாம் பாதம் எப்போதுமே யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க. அவங்க நினைக்கிறதே செய்வாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறதுமே ரொம்ப வீக்கு தான். ஏன்னா நீங்கள் பாட்டில் சொல்லிக்கிட்டே இருங்க சார், நாங்கள் பாட்டில் போயிட்டே இருக்கோம்னு சொல்லி அனுச ஒன்றாம் பாதம். ரெண்டாம் பாதம் புலமை, புலமை ரொம்ப அதிசயமான புலமைகளாக இருக்கும். இதில் ஜோதிடர்களாக இருந்தால் ரொம்ப விசேஷம் இருக்கும். ரெண்டாம் பாதம் ரொம்ப சிறப்பு. ஏன்னா கண்ணியில் உழுகும் நவாம்சத்தில். அப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப பிரமாதமான கல்வி ஞான அறிவுகளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ஏஜென்சி, பத்திரிக்கை வச்சு நடத்தலாம், jothidam சொல்லலாம், பேங்க் வேலைக்கு போகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ முயற்சி பண்ணுறவங்க ரொம்ப விசேஷமாக இருக்குது. மூணாம் பாதம் ரொம்ப கவர்ச்சியானவர்கள். இவங்களை சுற்றி ஒரு பெரிய கும்பலே இருக்கும்.
என்னங்க, ஏற்கனவே சுக்கிரனோட வீடா நவாம்சத்தில் பாருங்கள், மூணாம் பாதம் வந்து சுக்கிரனோட வீட்டில் வரும். அது சுக்கிரனும் அதிர்ஷ்டமுடையவர்கள். அனுஷம் என்பது மகாலட்சுமி. அப்போ சனி சுக்கிர மகாலட்சுமி எல்லாம் ஒன்று சேரும். மூணாம் பாதம் தான் இருக்கிறதுல எப்போதுமே பரம்பரை பரம்பரையாக கோடீஸ்வரர்களாக இருப்பாங்க. இந்த நாலாம் பாதம் சொல்கிறத கேட்டு பொழப்பு ஓட்ட முடிஞ்சால் ஓட்டுங்க. இல்லாட்டி உங்களுடைய சுய விஷயத்தில் என்னென்ன செய்கிறீங்களோ செஞ்சு அனுபவப்பட்டு பெரியவங்க சொல்கிறத கேட்டுக்குங்க. நாலாம் பாதம் அவ்வளோ வீக்கானது. நீங்கள் இப்போ நல்லா இருக்குது, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டு, இல்லாட்டி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விரக்தியாக எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. நான் நல்லவங்க, எனக்கு யாருமே உதவி செய்ய மாட்றாங்க, நான் சொந்தக்காரங்களுக்கு பூரா நிறைய செய்கிறீங்க, ஆனால் எனக்கு ஒரு சொந்தக்காரங்க கூட கிடையாது இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இந்த அனுசம் தான். இதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பிரமாதமான அமைப்பில் இருக்குது. நீங்கள் வந்து மகிழ மரத்தை வச்சு வளர்க்கணும். அதே மாதிரி பெண் மான் படங்களை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. வானம்பாடின்னு ஒரு பறவை இருக்குங்க. அந்த வானம்பாடி பறவையை ஸ்க்ரீன் சேவரில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப பெரிய விசேஷம். அனுச நட்சத்திரத்துக்கு மூகாம்பிகை வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூகாம்பிகை தாய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மேன்மைகள்லாம் இருக்கும். பொதுவாக வந்து விருச்சிக ராசியில் விசாகம் ஒன் நாலாம் பாதம், அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், இவங்க எல்லாருக்குமே நல்லாயிருக்கு. கேட்டையை பற்றி சொல்லும்போது அவங்களுக்கும் சொல்லுவோம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகளெல்லாம் வெற்றி பெறும். உடனே எடுங்க, வெற்றி பெறுங்க. இப்போ வரும் பணங்களையும் பொன்பொருள் சேர்க்கையும் கொஞ்சம் சேகரித்து வைங்க, அது உங்களுக்கு பிற்காலத்துக்கு உதவும். இந்திரனை போல் வாழும் நட்சத்திரம் எதுனா கேட்டேன். இந்திரனுக்கு தொடர்புடையதான் நட்சத்திரம் இந்த கேட்ட நட்சத்திரம். நீங்கள் ஒரே ஒரு பரிகாரம் சொல்கிறேன், மறக்காமல் செஞ்சுருங்க. மழை நீரை நீங்கள் பிடிச்சி வந்து வைங்க வீட்டில், அது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி பாடும் வானம்பாடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வானம்பாடி பறவையை வந்து நீங்கள் உங்களுக்கு வெற்றிக்குரிய சின்னமாக வச்சுக்கிற வச்சுக்கலாம். சக்கரவாக பறவை பறவைன்னு சொல்லி சக்கரவாக பறவைன்னு ஒரு பறவை இருக்குது, அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்ட பறவை. அப்போ அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். பராய் மரம் அப்படின்றது நிறைய கிடைக்காது, நிறைய ஊர்களில் நிறைய கோயில்கள்லாம் பார்க்க முடியாது. அவினாசியில் இருக்குது, திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் பராய் மரம்னு தலை விருட்சமாக இருக்குது கோயில் இருக்குது. அதே மாதிரி பல்லடத்தில் அங்காளம்மன் கோயில் இருக்குது. இந்த ரெண்டு கோயிலுக்கு நீங்கள் அவசியம் போயிட்டு வரணும். ஏன்னா கேட்ட நட்சத்திரம் வந்து மனக்கோட்டை கட்டி வாழ்பவர்கள்னு ஒரு பழமொழி உண்டு. மனசுக்குள்ளே கோட்டை கட்டுவாங்க, நான் அப்படி ஆக போகிறேன் இப்படி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு சரிட்டேன் விடிஞ்சிருச்சு நீ நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு பொசுக்குன்னு போயிடுவாங்க. அப்புறம் யாராவது ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தால் நம்மளை பற்றி தான் குறை சொல்கிறாங்கன்னு. நம்பினவர்களை சந்தேகப்படுபவர்கள். இவங்க யாரோ ஒருத்தர் பேசிட்டு போகிறாங்க, இவங்க நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க. இப்படியே இவங்க வாழ்க்கை ஓட்டக்கூடாது. எப்போதுமே நீங்கள் போகிற வழியில் நீங்கள் பாட்டில் போயிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு மெயின் அட்வைஸு. உடம்பை கவனமாக பாருங்கள். உடம்பு வந்து ரொம்ப ப்ராட் ஆகக்கூடாது. ஏன்னா கேட்ட நஷ்டத்துக்கு உடம்பு வந்துச்சுன்னா குறைக்கவே முடியாது. அது ஒன்று. கண் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் நீங்கள் இன்னொரு பரிகாரம் ஒன்று பண்ணணும் அவசியம். டெய்லி தினசரி ஒரு கப்புலையாவது தண்ணி கொண்டு போய் வெளியில் வைக்கணும். கீழ் ஃப்ளோரில் இருந்தீங்கன்னா ஆடு மாடு குடிக்கிற மாதிரி நீர்நிலைகள் தண்ணியை முதல் உருவாக்கி வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிணறு சம்மந்தமான பிரச்சனையில் இருக்கவங்க வீட்டில் தான், அல்லது ஆதி காலத்தில் அவங்க அப்பாவோ தாத்தாவோ குடிக்கிற தண்ணி கிணற ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக மூடினதுனால வர்ற தோஷத்தில் பிறந்தவங்க தான் இந்த கேட்ட நட்சத்திரம். அப்போ என்ன பண்ணணும், இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் தண்ணீர் தான் தானம் பண்ணணும். தண்ணீர் பந்தல் வைக்கலாம், மோர் பந்தல் வைக்கலாம். அதில் தண்ணீர் பந்தல் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஆடு மாடு குடிக்கிற மாதிரி வீட்டுக்கு முன்னாடி ஒரு தொட்டி கட்டி விட்டுறணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்றாம் பாதம் பாருங்கள், ஒரு பக்கத்தை நீங்கள் கொடுங்க. ஆயிலத்துக்கு சொன்ன பாருங்கள், அதே மாதிரி ஒன்றாம் பாதத்துக்காரங்களும் நாலாம் பாதத்துக்காரங்களும் அதிக அறிவுடையவர்கள், பயங்கர புத்திசாலிகள். இந்த ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இருக்குது பாருங்கள், இவங்களைத்தான் கொஞ்சம் வச்சு மேய்க்கிறது கொஞ்சம் சிரமம், ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்குது. அவங்கள ப அவங்க பயத்தை போக்குறதுக்கே ரெண்டு மணி நேரம் பேச வேண்டியது இருக்கும். அஸ்ட்ராலஜியை கேட்ட நட்சத்திரத்துக்கு மட்டும் நீங்கள் பேசி பாருங்கள், எத்தனை அஸ்ட்ராலஜி பேசினாலும் அவங்க சொல்கிறத முதல் ஆ ஆரம்பத்தில் ஆ சரிங்க சார் ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இவங்களுக்கு ஜோசியம் சொல்லிட்டீங்கன்னாவே நீங்கள் பெரிய அஸ்ட்ராலஜராக மாறிடலாம் எல்லா ஜோதிடருமே. ஏன்னா ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துக்கு எத்தனை முறை சொன்னாலும் சரி, என்னென்ன சொன்னாலும் சரி, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்லும் வரை வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த குணத்தை விடணும். பொதுவாக உங்களுக்கு மனசில் இருக்க பயத்தை விளக்குங்க. நிறைய தடைகளையும் அதிகப்படியான டைவர்ஸையும் பார்த்த நட்சத்திரம் கேட்டேன். இப்போ அந்த காலகட்டம்லாம் மாறி நல்ல ஒரு வாழ்க்கையில் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. திருமண வாய்ப்பு கைகூடி வருது. குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கசப்பு விலகுது. பிரிவினை இருந்த தாய் தந்தையருக்கும் இவங்களுக்கு இருந்த பிரிவினைகள் மாறுது. கணவனுக்கும் இவங்களுக்கு இருந்த சந்தேக குணங்கள் மாறுது. அவ்வளோ பெரிய விசேஷத்தில் வருது. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல நன்மைகள் இருக்குது. அதே சமயத்தில் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நல்ல முயற்சி பண்ணுங்கள். இப்போ உடனே வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. வியாபாரிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா வியாபாரிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வாகனம் ஓட்டுற மாதிரி தொழில் பண்ணுறீங்க இல்லையா, அவங்க மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இப்போ புது வண்டி வாங்கலாம். புது வண்டி வாங்குற வாய்ப்பு வந்துருச்சு. ஏன்னா உங்களுக்கு பழைய வண்டி ரொம்ப பிரச்சனைகள் இருந்துச்சு, அதை கொடுத்துட்டு இப்போ புது வண்டி வாங்குற யோகம் வந்திருக்கு. கொஞ்சம் ட்ராவலில் மட்டும் இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு இப்போ காவல்துறையினால் பிடிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த இன்சூரன்ஸ் இல்லாதவங்க இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க. மற்ற எல்லா வகையிலும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள் jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் L A studios, Nungambakkam, Chennai.
Sony அல்ட்ராவ ten speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.